மதிப்பிற்குரிய காராள இன உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொளியாக சைவ சமயத்தில் கார்காத்த வேளாளர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தர்மபுர ஆதீனத்தில் உருவாக்கிய கார்காத்த வேளாளர்களின் குரு முதல்வரை நாம் பார்ப்போம். தமிழகத்தில் மிகவும் பழமையான பதினெட்டு சைவ ஆதீனங்களின் ஒன்றானதுதான் தர்மபுர ஆதீனம். மூவேந்தர் ஆட்சி மறைந்து வடபுலத்து மகமதியர்களால் தமிழகம் மொழி, சமயம், கலாச்சாரம் போன்றவற்றை இழக்கும் நிலையில் குழம்பி கிடந்த காலத்தில் பல இன்னல்களுக்கிடையே செந்தமிழ் வளர்த்த வரலாற்று சிறப்பு இந்த திருக்கைலாய பரம்பரையில் வந்த சைவ ஆதீனங்களுக்கே உரியதாகும். நாணத்தை தக்க ஆசிரியர்பால் அணுகி உபதேச வாயிலாக அடைதல் வேண்டும் என்பது சைவ மரபு. இம்மரபில் வந்த உமாபதி சிவாச்சாரியரின் காலம் சுமார் கிபி ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து, பதினான்காம் நூற்றாண்டின் முற்பகுதி. இவருக்கு பின் ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகளுக்கு பின் தருமையாதீன குரு முதல்வர், அதாவது திருக்கைலாய பரம்பரை திரு தருமபுர ஆதீன ஆதி பரம பரமாச்சாரிய சுவாமிகள் என்பவர் ஸ்ரீ லா ஸ்ரீ குரு ஞானசம்பந்தர் அவதரித்தார். அதாவது வரலாற்றில் சிறப்பு வாய்ந்த பாண்டிய நாட்டில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர். இங்கே சிறப்பாக நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கார்காத்த வேளாளர் மரபில் தோன்றியவர் ஆவார். சிவநேச செல்வ மிகுந்த சுப்பிரமணிய பிள்ளை மீனாட்சி அம்மை அவர்களுக்கு மகனாக ஸ்ரீலா ஸ்ரீ ஞானசம்பந்த சுவாமிகள் அவதாரம் செய்தார். சிவபெருமானே மானுட சட்டை தாங்கி ஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக சுவாமிகளாக அவதரித்தருளினார் என்று தருமையாதீன கூட்டத்து அடியவர்களுள் ஒருவரும் கந்தபுராண சுருக்கத்தின் ஆசிரியருமாகிய ஸ்ரீ சம்பந்த சரணாலய முனிவர் பாடியுள்ளார். காவிரிக்கரையில் தொண்டுகளால் சிறந்து விளங்கும் தருமையாதீன ஞானப்பண்ணையின் நாற்றாங்காலாக விளங்கிய பெருமை தென்பாண்டி நாட்டு ஸ்ரீ வில்லிபுத்தூராருக்கே உரியதாகும். வேளாளன் என்பான் விருந்திருக்க உண்ணாதான் என்று உண்மைக்கு இலக்கியமாகத் திகழும் கார்காத்த வேளாளர் மரபில் அவதரித்தவராவார் நம்முடைய ஸ்ரீலா ஸ்ரீ குரு ஞானசம்பந்தர் ஆவார். தருமபுரம் வந்த ஞானசம்பந்தர் ஸ்ரீ அபயாம்பிகை உடனாகிய ஸ்ரீ தருமபுரீஸ்வரரை தரிசித்து ஆசிரமம் அமைத்து இங்கேயே வாழ்ந்தார். திருமடம் கண்டு சொக்கநாத பெருமானை இனிய பாமாலைகளால் பூசித்து பக்குவிகளுக்கு ஞான உபதேசம் செய்து பற்பல அற்புதங்களில் அற்புத நிகழ்வுகளால் திருவருள் விளக்கம் செய்து குருஞான சம்பந்தராய் தருமையாதீன முதற் குரவராய் திகழ்ந்தார். அகத்தியர் வழிவந்த முனிவர்கள் ஞான சம்பந்தரின் பக்குவ நிலை கண்டு தங்கள் ஆசிரமம் மற்றும் கோயில்கள் போன்றவற்றை இவர்களிடம் ஒப்புவித்து இடையூறுபடாது பரிபலிக்க வேண்டி விடை பெற்றுச் சென்றனர். இவ்வாதீனம் கல்விப்பணி, சமயப்பணி, மதிப்புப் பணி போன்ற பல பணிகளை மேற்கொண்டு சிறப்பித்து விளங்குகிறது இன்றளவும். நன்றி. இங்ஙனம் தமிழக கார்காத்த வேளாளர் சங்கம்.